thakali ildly podi எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கும். பீஸா, பன், பர்கர் எதில் வேணால் நம்ம போட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அருமையாக இருக்கும். தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான இட்லி பொடி தாங்க. அருமையான வெங்காயம் தக்காளி வச்சு ஒரு chilli இட்லி பொடி. ஏற்கனவே இந்த வெங்காயம் தக்காளி பொடி எப்படி பண்ணுறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் இந்த பொடி உங்களுக்கு செய்ய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். மாங்காய் இலை, மாங்காய் இலையை வந்து நல்லா நிழலாட வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் உப்பு, இந்த பக்கம் chilli ஃப்ளேக்ஸு. பொடியை நான் எப்போவுமே பண்ணி வச்சுருப்பேங்க. மிளகாவை வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பொடிச்சு வச்சுக்கணும். அப்புறம் பெருங்காயம், இது பார்த்திங்கன்னா வெங்காய பொடி நல்லாயிருக்கும். இது வெங்காயத்தை சின்ன சின்ன ஸ்லைஸாக நறுக்கி வெயிலில் காய வச்சு ஒரு மூணு நாள் எடுத்துட்டிங்கன்னா பொடி ஆகிடும். பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா தக்காளி பொடி. இது ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மல்டி பர்பஸ் பொடியாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வந்து கடலைப்பருப்பை வறுத்தெடுத்துக்கலாம். கடலைப்பருப்பை நல்லா செவக்க வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா ருசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி இட்லி பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பும் காரமுமாய் அருமையாக இருக்கும். இப்போது கடலைப்பருப்பு நல்லா செவந்தாச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த கலர் மாதிரி செவப்பாக வந்திருக்கு. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். மாவிலை மாவிலையும் சிம்மில் வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா நொறுங்கணும் கையில், அந்த அளவு வறுத்தெடுத்துக்கலாம். மாவிலை கருகாமல் வறுத்தெடுத்துக்கோங்க. அதில் ஊடால இருக்க நாரை எடுத்துடணும். ஒன்று ரெண்டு நார் இருந்தாலும் நம்ம கையில் அப்படியே இது பண்ணும்போது நம்ம அந்த நாரையும் எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் தக்காளி பொடி சேர்த்துக்கிறேன். மூணு ஸ்பூன் வெங்காய பொடி. ஆஃப் பண்ணிட்டேன் நான் அடுப்பை. காய வச்சு எடுத்தது தான். அப்படி இல்லைன்னா வறுக்கலைன்னா நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. அந்த பொடி பண்ணியிருந்தீங்கன்னா அதை காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் அடுப்பை. அடுப்பு இருந்ததுன்னா, நெருப்பு எரிஞ்சதுன்னா தீஞ்சிரும். இப்போ இதையும் இதில் கொட்டிக்கலாம். அடுத்தது chilli ஃப்ளேக்ஸு, அதாவது மிளகாய் அரைச்சி வச்சுருக்கேங்க. காரசாரமாக இருக்கணும்னா ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நான் சூடுபடுத்துகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா chilli ஃப்ளேக்ஸு எல்லாமே பண்ணிட்டேன். அதே போல் தக்காளி இன்னும் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதோட வெங்காயம் பொடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே பெருங்காயம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் பத்தலைன்னா போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் கலந்து கொடுத்துருங்க. இப்போ மாவில் இருக்கு இல்லைங்களா, இதை கையிலேயே நொறுக்கிடுங்க. அப்போ அரைக்கிறதுக்கு உங்க நமக்கு ஈஸியாக இருக்கும். கை கையிலேயே க்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த பாருங்கள், இந்த கொம்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துடலாம். இது சாதத்தில் நெய் விட்டு சுட சுட சாப்பிடவும் அருமையாக இருக்கும் இந்த இட்லி பொடி. வெங்காயம் தக்காளி இட்லி பொடி நல்லாயிருக்கும். புளிப்பு காரம் செமத்தியாக இருக்கும். இப்போ இது ஆறிடுச்சு. நான் உங்களுக்கு பொடி பண்ணிவிட்டு கொண்டு வந்து காமிக்கிறேன். இது வந்து ஒன்று ரெண்டாக தான் நீங்கள் அரைக்கணும். ஏற்கனவே நம்ம வெங்காயமும் தக்காளியும் பொடி பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நர நரன்னு தான் அரைச்சா தான் இட்லி பொடி நல்லாயிருக்கும். எந்த இட்லி பொடியாக இருந்தாலும் நைஸாக இருக்காதிங்க, இந்த மாதிரி நர நர நரன்னு அரைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக தக்காளி, வெங்காயம், மாங்காய், கடலப்பருப்பு, உப்பு, பெருங்காயம் சேர்த்து ஒரு அருமையான இட்லி பொடி ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டில் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு நல்லா புளிப்பும் காரமுமா சுவையான வெங்காய பிரியர்கள் லவ் லவ் பண்ணுவாங்க இல்லைங்களா, onion லவ்வர்ஸ், அவங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் பொடி க பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக சேர்த்து எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் விட்டு சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். எந்த என்ன பொடின்னு கேட்பாங்க, அந்த அளவு டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்ல காரம் நல்லா எடுத்து கொடுக்கும். கண்டிப்பாக இந்த தக்காளி வெங்காயம் இட்லி பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.